என் பெயர் புலவர் ஜெயகிருஷ்ணன். இப்பொழுது நான் பாடப்போவது அருட்பத்து சிவபுராணத்திலிருந்து பாடுகின்றேன். உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றையேன் தனக்கு வம்பென பழுத்தன் குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்விக்கும் மருந்தே செம்பொருட்டுணிவே சீருடை கடலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. விடை விடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே முடை விடாதடியேன் உத்தரம் மண்ணாயே முழு முதற் புழு குரம்பயிர் கிடந்து கடைபடா வண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளே கருணைமா கடலே இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன்றனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர் கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே தெருளிடத்தடியார் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே இருளிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்தில் ஒளிர்கின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியா வேரிலியேற்கு விழுமியதளித்ததோர் அன்பே செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே எய்ப்பிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே.
அறவையேன் மனமே கோயிலாக் கொண்டாண்டு அளவிலா ஆனந்தமருளி பிறவி வேரறுக்கும் பிஞ்சகா பெரிய எம்பொருளே, இரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே, இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கருளி பூசனை உகந்தென் சிந்தையுட்புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே, தேசுடை விளக்கே செல்வமே சிவபெருமானே, ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. அத்தனே அண்டரண்டமாய் நின்ற ஆதியே, யாதும் ஈறில்லா சித்தனே, பத்தர் சிக்கென பிடித்த செல்வமே சிவபெருமானே, பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்தென் என்பெல்லாம் உருக்கி எளியாய் ஆண்ட ஈசனே மாசிலா மணியே, துன்பமே பிறப்பே இறப்பெல்லாம் மயக்காம் தொடக்கெல்லாம் மறுத்த நற்ஜோதி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. திருச்சிற்றம்பலம் இறைவா ஆண்டவா.